என் துன்பத்திற்கான காலம். Praise the Lord. கடவுள் ஒவ்வொன்றையும் அதன் அதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு தந்திருக்கிறார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்து வருவதை கண்டறிய மனிதனால் இயலாது என சாலமோன் ஞானி சபை உரையாளர் பிரசங்கி மூன்று பதினொன்றில் கூறுவதை நாம் காண்கின்றோம். ஒவ்வொன்றையும், அதாவது அவர் எல்லாவற்றையும், அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அதை நேர்த்தியாக செய்வார். தீமையை எப்படி நேர்த்தியாக செய்வார் என்ற கேள்வி உடனே நம் மனதில் எழும்பும். ஆம், நாம் எதை துன்பங்கள் என்று நினைக்கின்றோமோ அதை ஆண்டவர் நன்மையாக அவருக்குரிய நேரத்தில் மாற்றும் பொழுது அதை அவர் செம்மையாக நேர்த்தியாக செய்கிறார் என்றுதானே அர்த்தம். ஆம் அன்பானவர்களே, உங்கள் நண்பன் லாசர் நோயுற்றிருக்கிறான், யோவான் பதினொன்று மூன்று என்று அவரது சகோதரிகள் மார்த்தாவும் மரியாவும் இயேசுவிடம் சொல்லி அனுப்பிய பொழுது அவர் வேண்டுமென்றே வரவில்லை. அதனால் என்ன நடந்தது? லாசர் இறந்து விட்டார். அது அந்த சகோதரிகளுக்கு நடந்த தீமை, துன்பம், அழுகை, புலம்பல் தானே. ஆனால் நான்கு நாட்கள் கழித்து இயேசு அங்கு வந்த பொழுது, அதாவது அவர் குறித்த நேரத்தில் லாசருவை உயிர்ப்பித்த பொழுது நடந்தது என்ன? இயேசு சொன்னபடியே அந்த மரணத்தின் மூலம் இயேசு மகிமை அடைந்தார். அது மட்டுமல்ல, இவர் லாசருவை சாகாமல் இருக்க செய்திருக்கலாமே, இப்ப எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி என்ன செய்ய முடியும் என்று நினைத்து கொண்டிருந்த யூதர்களிடம், நம்பினால் எல்லாம் முடியும், என்னால் எல்லாம் முடியும், இறந்திருந்தாலும் உயிர்ப்பிக்க முடியும் என்பதை செய்து காட்டியதால் அங்குள்ள யூதர் பலர் இயேசுவை நம்பி அவரிடம் சென்றனர் என நாம் யோவான் பதினொன்று நாற்பத்தி ஐந்தில் பார்க்கிறோம். ஆம், லாசர் சுகமில்லாமல் இருந்த பொழுது இயேசு அங்கு வந்து சுகத்தை கொடுத்திருந்தார் என்றால் மார்த்தாவும் மரியாவும் இன்னும் சில நெருங்கின உறவினர்கள் மட்டும்தான் அதை தெரிந்திருக்க முடியும். ஆனால் லாசர் இறந்த பின் அவரை உயிர்ப்பித்ததினால் எத்தனை கல் மனதுடைய யூதர்கள் இயேசுவை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டனர் என நாம் இங்கு அறிகிறோம். ஆம் அன்பானவர்களே, இவ்வுலகிற்கு இயேசு வந்ததின் நோக்கம் நோய்களை குணமாக்கவும் பேய்களை ஓட்டவும் உயிர்ப்பிக்கவும் அல்ல, மாறாக மக்களை தன் தந்தையிடம் அழைத்து செல்லத்தான். அதனால் காலம் தாழ்த்தினால் அக்காரியம் நிறைவேறும் என்றால் அது மாதங்கள் ஆனாலும் வருடங்கள் ஆனாலும் அத்துன்பத்தை நீட்டிக்கொண்டே அவர் போவார். அவர் எதிர்பார்த்த காரியம், அதாவது நாம் துன்ப காலத்தில் மீட்பை பெற்றுவிட்டோம் என்றால் அந்த துன்பத்தை உடனே நம்மிடம் இருந்து நீக்கிவிடுவார். ஆனால் இல்லை என்றால் துன்ப காலம் நீண்டு கொண்டே தான் போகும். அப்படி என்றால் நம் துன்ப காலம் யார் கையில் இருக்கிறது? நம் கையில் தானே. சீக்கிரம் மனம் திரும்பினால் சீக்கிரம் நன்மை நன்மை. அதனால்தான் புனித பேதுரு ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆம் அன்பானவர்களே, ரோமையர் எட்டு இருபத்தி எட்டின் படி நாம் அவர் மேல் அன்பு கூர்ந்து அவருடைய திட்டத்திற்கு ஒத்துழைத்தோம் என்றால் அனைத்து காரியங்களும் நமக்கு தீமையாக, துன்பமாக, பாடுகளாக, வேதனைகளாக தோன்றுவது எல்லாம் நமக்கு நன்மையாக முடிவதை நம் கண்கள் நிச்சயம் காணும். ஏனெனில் நம் ஆண்டவர் வாக்கு மாறாத தெய்வம். அன்பானவர்களே, நம் துன்ப காலத்தை நாம் திரும்பி பார்த்தோம் என்றால் நாம் அறிந்து கொள்ளும் அருமையான உண்மை என்னவென்றால், அந்த நேரத்தில் நாம் உடல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ மன ரீதியாகவோ நாம் வேதனைகளை சந்தித்திருந்தாலும் அந்த நேரங்களில் நாம் அதிக அதிகமாக ஜெபம் செய்திருப்போம், அதிக அதிகமாக ஆண்டவரை தேடியிருப்போம், அவரது அரவணைப்பில் நாம் ஆறுதல் அடைந்திருப்போம். இதை உங்களில் அநேகர் ஒத்துக்கொள்வீர்கள் என்பதை என்னால் உணர முடிகிறது. அதனால்தான் தாவீது, நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் நான் தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே நாம் துன்பங்களை எண்ணி சோர்ந்து போய்விடாமல் அவற்றிற்காக ஆண்டவரை துதித்து நன்றி கூறுவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். துன்பங்களை நன்மைகளாக மாற்றும் எங்கள் அன்பு தெய்வமே, எங்கள் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அப்பா, நீர் குறித்திருக்கிற நேரத்தில் அவை அனைத்தும் எனக்கு நன்மையாக முடிய போவதை என் விசுவாச கண்களினால் பார்த்து அவற்றிற்காக நன்றி கூறுகின்றேன். எல்லா துன்பங்களுக்காகவும் நான் நன்றி சொல்ல பழகிக்கொள்ள தேவையான வரத்தை நீர் எனக்கு கொடுக்க வேண்டுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமேன்.